கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து அற்புதமாய் நம்மை நடத்தி வருகிறார். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் சகரியா 9ஆம் அதிகாரம் 12வது வசனம். நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் அப்படின்னு சொல்றார். சிறைப்பட்டு போன ஜனங்களே, நீங்கள் மனம் திரும்பி வாங்க, இந்த இடத்துக்கு வாங்க, அரணுக்கு வாங்க. தேவன் நமக்கு அரணான கோட்டையாக இருக்கிறார். அந்த அரணான கோட்டையாக இயேசு கிறிஸ்துவிடத்தில் மனம் திரும்பி வாங்க, இரட்டிப்பான நன்மையை தேவன் உங்களுக்கு தருவார். உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் இழந்து போனதையெல்லாம் இன்றைக்கு தருவார், 2 மடங்கு தருவார். வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்து போயிருக்கீங்க? சொத்தை இழந்து போயிருக்கீங்க, நகை இழந்து போயிருக்கீங்க, வீட்டை இழந்து போயிருக்கீங்களா? வாழ்க்கையில் சமாதானத்தை இழந்து போயிருக்கீங்களா? வாழ்க்கையில் சுகத்தை இழந்து போயிருக்கீங்களா? அதை இன்றைக்கு 2 மடங்கு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவேன்னு சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வாழ்க்கையில் 2 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்களை நாம் பார்ப்போமா? அப்படியாக வாழ்க்கையில் ரொம்ப மிகவும் ஆசீர்வாதமாக கிழக்கத்திய புத்திரர்களே மிகவும் ஐஸ்வர்யமான இருந்த யோபு, அவனுக்கு எல்லாமே ஆசீர்வாதமாக இருந்தது. நிறைய மிருக ஜீவன்கள் இல்லையா, நிறைய வேலைக்காரிகள், நிறைய ஒட்டகங்கள், ஆடு மாடுகள், ஏர்மாடுகள், இவைகளெல்லாம் அநேகம் இருந்தது. ஒரே நாளிலே எல்லாம் இழந்து போய்விட்டான். 10 பிள்ளைகளை இழந்து போய்விட்டான். அப்பொழுது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் 2 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நம்பர் 1, யோபு போல, யோபு 1:21 போல, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா சூழ்நிலைகளிலும் அவன் கர்த்தரை தாவீதை போல துதிக்க ஆரம்பித்தான், ஸ்தோத்திரம் பண்ணினான். தன்னுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் தேவனை முறுமுறுக்காதபடிக்கு உத்தமனாய் சாட்சி பெற்றான். தேவனிடத்திலும் உத்தமன் என்று சாட்சி பெற்றான், மனைவியினிடத்திலும் உத்தமன் என்று சாட்சி பெற்றான். அடுத்தது இரண்டாவது, அவனுடைய வாழ்க்கையில யோபுன் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்திலே, என்னை கொன்று போட்டால் கூட அவர் மேல் நான் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொன்னான். இந்த நாளிலும் கூட நீங்களும் நானும் வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லவரிடத்தில் நம்பிக்கையாக இருங்க. மூன்றாவது, யோபுன் புஸ்தகம் 42ஆம் அதிகாரத்தில் 2வது வசனம், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் என் வாழ்க்கையிலே செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொன்னான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் ஆல்மைட்டி காட், சர்வ வல்லமை உள்ள தேவன், சகலத்தையும் செய்வார். இன்றைக்கு உங்களுக்கு அதை செய்வார்.
நான்காவதாக யோபு 42:10, தன்னை நிந்தித்து அவமானப்படுத்தின குற்றம் சுமத்தின நண்பர்களுக்காக அவன் ஜெபம் பண்ணினான். கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 42ஆம் அதிகாரத்தில் 10லேருந்து 12 வசனம் வரைக்கும் நீங்கள் பாருங்கள். அங்கே யோபு எதையெல்லாம் இழந்தானோ 2 மடங்கு கர்த்தர் அவனுக்கு ஆசீர்வதித்து கொடுத்தார். உற்றார் உறவினர்களெல்லாம் ஒவ்வொருவரும் வந்து தங்க காசுகளை கொடுத்தார்கள். ஆம், இந்த கால வேளையிலே இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கேன். உங்கள் வாழ்க்கையிலே இன்றைக்கு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறீர்களா? கர்த்தர் இன்றைக்கே தருவார். நீங்கள் யோபு போல இந்த 4 பாதைகளை கடந்து வாங்க, இன்றைக்கே தருவார். மறவாமல் நினைத்தீரையா, மறவாமல் நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மறவாமல் நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ராஜா, கோடி கோடி நன்றி ராஜா. எபினேசர் நீதானையா, இதுவரை நடத்தினீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி ராஜா, கோடி கோடி நன்றி ராஜா. நன்றி நன்றி ராஜா, கோடி கோடி நன்றி ராஜா. பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, குடும்பங்களை ஆசீர்வதி, வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகளெல்லாம் சந்திக்கும். இன்றைக்கு அவர்களுக்கு இரட்டிப்பான நன்மையை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளையும் சந்தியும், ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.